ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து உங்களுடைய ரெண்டாம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஏழாவது ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு உங்களுடைய ராசியை பார்வை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தை மாதம் அமையுது. உங்களுடைய ராசியை பார்வை செய்கிறதுனால எல்லாத்துலேயும் நீங்கள் அவசரப்படாமல் அமைதியாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து ரொம்ப வேகத்தை குறிக்க குறிக்காட்டக்கூடிய ஒரு கிரகம், அதே மாதிரி போர் குணத்தை குறிக்காட்டக்கூடிய ஒரு கிரகம். அப்பேற்பட்ட செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாவது ராசியில் வந்து உச்சமாகி உங்களுடைய ராசியை பார்வை செய்கிறார். முன்னதை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் இருக்குது. அதனால் வந்து எதுவும் பிரச்சனை இருக்காது. குறிப்பிட்டு இந்த தை மாதம் பிற்பாதிக்கு அப்புறம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு பொருளாதாரம் நல்ல ஒரு பொருளாதாரம் இருக்குது. அதுவும் கூட்டு தொழில் சேரக்கூடிய கடகராசி யோக அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல யோக பலன்களே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய முதல் தமிழ் மாதம், அதாவது தை மாதத்துடைய கோச்சார ராசி பலன்கள். இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த தை மாதம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் அப்படின்றதையும், அதே மாதிரி இந்த தை மாதத்துடைய விசேஷங்களையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்குமே இந்த கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து உங்களுடைய ரெண்டாம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஏழாவது ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு உங்களுடைய ராசியை பார்வை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தை மாதம் அமையுது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசிக்கு பத்தாவது இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும், அதே மாதிரி ஐந்தாவது பூர்வ புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய அதிபதியாக இருக்கக்கூடியவரும் இந்த செவ்வாய் பகவான் தான். இவங்க ரெண்டு பேரும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு ஏழில் சஞ்சாரம் செய்கிற ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து உங்களுக்கு அஷ்டம சனியும் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் கோச்சார ரீதியாக அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பலாபலன்களை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயம் வந்து நான் எப்படி சொல்கிறது, முக்கால் சதவீதம் வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கால் சதவீதம்ன்றது வந்து இந்த கோச்சார ரீதியாக வந்து இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஜனனகால தசா புக்தியை அடிப்படையாக கொண்டு தரக்கூடிய பலன்கள் வந்து வேறு ஒரு பலன்கள். அந்த மாதிரி இந்த கோச்சார பலன்கள் அப்படின்னு எடுத்தோம்னாலே உங்களுக்கு சூரியனும் செவ்வாயும் வந்து நல்ல ஒரு கிரகங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியை பார்வை செய்கிறதுனால எல்லாத்துலேயும் நீங்கள் அவசரப்படாமல் அமைதியாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து ரொம்ப வேகத்தை குறிக்க குறிக்காட்டக்கூடிய ஒரு கிரகம், அதே மாதிரி போர் குணத்தை குறிக்காட்டக்கூடிய ஒரு கிரகம். அப்பேற்பட்ட செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாவது ராசியில் வந்து உச்சமாகி உங்களுடைய ராசியை பார்வை செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இந்த பத்தில் குரு அப்படின்னும் பொழுது, அது மட்டும் இல்லாமல் குருவுமே குருவையுமே வந்து இந்த செவ்வாய் பகவான் வந்து பார்வை செய்கிறார், தன்னுடைய பார்வை செய்கிறார். இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எந்த மாதிரியான எச்சரிக்கையாக இருக்கணும்னா, வேலை செய்கிற இடத்துல நீங்கள் ரொம்ப தகுந்த எச்சரிக்கையோடு இருந்துக்கணும். அதாவது வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை தவிர வேறு எந்த ஒரு விஷயங்களையுமே நீங்கள் பொழுதுபோக்காக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து யார் கூடயாக சும்மா ஒரு பொழுதுபோக்காக ஏதோ ஒரு நாலு வார்த்தை பேசலாம் அப்படின்னு பேசுகிறதாக இருந்தாலுமே வந்து ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும். ஏன்னா இந்த செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியை பார்வை செய்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதாவது சடாரன்னு கோவப்பட்டுருவாங்க. நீங்கள் சொன்ன விஷயத்தினால மற்றவங்க சடாரன்னு கோவப்பட்டு உங்களை வந்து கார்னர் பண்ணாங்கன்னா அது வந்து ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலையை கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னு சொல்ல வரேன். அதுக்காக பயம்புறுத்தலை இருக்கிற ஒரு இந்த மாதிரியான காரகத்துவங்கள் எல்லாம் வேலை செய்யும் கிரகங்களோடது அப்படின்றது சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே இருந்த வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஐந்து காதல் அப்படின்னு சொல்லி நிறைய கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் காதல் கை கூடக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. ஏன்னா ஐந்தாம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஏழில் உச்சமாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு காதல் வந்து திருமணத்தில் முடியக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த தை மாதம் இருக்குது. அஷ்டம சனி இருக்குது, அப்புறம் எப்படி கா இது இதனால சொல்கிறீங்களே, நீங்களே பயன்படுத்துகிறீங்க, நீங்களே வந்து நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்களே அப்படின்னு. அஷ்டம சனியில் வந்து எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருந்தால் போதும், அது ஒன்றும் நம்மளை பாதிக்காது. இதே மாதிரி ஜனன ஜாதகத்தில் வந்து சனி வந்து நல்ல அமைப்பில் இருக்கும்போதும், அதே மாதிரி ஜனன ஜாதகத்தில் சனி தசா சனி புக்தி இல்லாமல், அதாவது கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு இந்த சனி தசா சனி புக்தி இல்லாமல் இருந்ததுன்னா நிச்சயம் வந்து ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அஷ்டம சனியாக இருந்தாலும் நல்ல பலன்களை வந்து பெரிதளவு பாதிக்காது அப்படின்னு தீர்க்கமாக சொல்லலாம். மேலும் இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எப்பவுமே வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பிட்டு இந்த ஆயிலி நட்சத்திரக்காரங்களை எடுத்தோம்னா ஏதோ ஒரு குழப்பம் இருக்கும். ஏன்னா புதன், ஸோ இந்த ஆயிலி நட்சத்திரம் அப்படின்னும் போது புதன் புதன் வந்து குழப்பத்துக்கு காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஏதோ ஒரு குட்டியை குழப்பி விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கடகராசிக்காரங்க இப்போ படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா குழம்பாமல் இருக்கணும். அதாவது ஸ்டூடெண்ட்ஸ், கடகராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ குழப்பத்தை வந்து குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது தேவையில்லாமல் ஒரு கன்ஃபியூஸ் ஆகிறத வந்து தவிர்த்துக்கிறது உங்களுக்கு வந்து ஸ்டடீஸ்லேயுமே நல்லது கொடுக்கும். உங்களுக்கு மென்டலி வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு நல்ல ஃப்ரீ மைண்டாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொருளாதாரம் அப்படின்னு எடுத்தோம்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு பொருளாதார ஏற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் வந்து ஒரு மந்தமான நிலையில் இருந்தாலுமே முன்னதை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற நிலைமைக்கு தான் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் இருக்கும். அதாவது மந்தமான பொருளாதாரத்திலேயே முன்னதை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அதாவது முழுசாக மந்தமாகவும் இல்லை, முழுசாக நல்லா ஜோராகவும் ஓடலை அப்படின்னும்போது முன்னதை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் இருக்குது. அதனால் வந்து எதுவும் பிரச்சனை இருக்காது. குறிப்பிட்டு இந்த தை மாதம் பிற்பாதிக்கு அப்புறம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு பொருளாதாரம் நல்ல ஒரு பொருளாதாரம் இருக்குது. அதுவும் கூட்டு தொழில் சேரக்கூடிய கடகராசி யோக அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல யோக பலன்களே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த தை மாதம் இருக்குது. அதே மாதிரி திருமணத்தில் இருக்கிறவங்களுக்கு, திருமணம் வரன் பார்க்குறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இப்போ கொஞ்சம் இந்த தை மாதத்தில் அமைக்கிறத விட நீங்கள் வந்து இப்போ நிச்சயம் பண்ணிவிட்டு அடுத்து வரக்கூடிய மாசி இல்லை சித்திரை வைகாசி அந்த மாதங்களில் வந்து திருமணம் பேசி முடிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இரண்டாம் இடத்ததிபதி செவ்வாயோட சேர்ந்து ஏழில் சஞ்சாரம் செய்கிறார், உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்ததிபதி அப்படின்றதுனால குடும்பத்துணை வந்தாலுமே கொஞ்சம் எரிஞ்சு விழக்கூடிய குடும்பத்துணையாக இருப்பாங்க. ஜென்ரலாகவே ரெண்டாம் இடம் சூரியனாக வந்துருச்சா, அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடத்ததிபதி அப்படின்னு இருக்கும்போது சூரியனும் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு, கூட செவ்வாய் உச்ச செவ்வாயோட சேர்ந்து பார்க்குறதுனால மோஸ்ட்லி இந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து பண்ணக்கூடிய திருமணங்கள் அப்படின்றது வந்து தனி குடித்தனமாக முடிஞ்சிடும். இப்போ யாருங்க ஒன்றா இருக்காங்க, எல்லாம் தனி குடித்தனம் தான் கல்யாணம் பண்ண உடனே அப்படின்னீங்கன்னா, இல் அது வந்து வேலை விஷயமா போகிறது வேறு, வேண்டா வெறுப்பாக போகிறது வேறு, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? ஸோ இது வந்து வேண்டா வெறுப்பாக போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து இந்த செவ்வாயும் சூரியனும் சேர்க்கை வந்து கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதில் ராகு சஞ்சாரம் செய்கிறதுனால பெரும்பாலுமான கடகராசிக்காரங்க அவங்களுடைய பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அதாவது அவங்களுடைய அப்பா, அதாவது குறிப்பிட்டு தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, அதே மாதிரி தந்தையாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களோ அவங்க எல்லாருமே வந்து தன்னுடைய தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு அஷ்டம சனி, இந்த கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, அது அதுக்கு ஒன்பதில் வந்து ராகு இருக்கார், பத்தில் வந்து குரு இருக்கார் அப்படின்னும்போது வேலை வேலையிலையுமே வந்து ஒரு கெடுக்குப்பிடி இருக்கும். ஒரு வரமுறை நிறைய கெடுக்குப்பிடி போட்டிருப்பாங்க, புதுசு புதுசாக ரூல்ஸ் போட்டிருப்பாங்க. ஏன்னா குருன்னு எடுத்தாலுமே ரூல்ஸ், கட்டுப்பாடுகள், இந்த இது இப்படி இருக்கணும், இது இப்படி தான் பண்ணணும், இது இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு அந்த அந்த நெறிமுறையை வகுக்கிறது எல்லாமே குரு தான். ஸோ அந்த நெறிமுறைகள் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் வேலையிலுமே இந்த கடகராசிக்காரங்களுக்கு. அதேமாதிரி ஒன்பதில் ராகு இருக்கிறதுனால தந்தைக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு யாருக்கும் வந்து ஒரு மறைமுகமான வியாதியாக இருக்கலாம், இல்லை வந்து ஏதோ ஒரு அலர்ஜியாக இருக்கலாம், என்னன்னே தெரியாத ஒரு சில விஷயங்கள் எல்லாமே வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் தகுந்த எச்சரிக்கையோடு இப்போவே நீங்கள் மருத்துவ பரிசோதனை, அதாவது உங்கள் அப்பாவோ இல்லை அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்களோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய்ட்டு ஃபுல் செக்கப் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த தை மாதத்தில், தை மாதம்ன்ட்டு இல்லை, அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களுக்குமே அது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒன்பதில் ராகு சஞ்சாரம் வந்து அந்த அளவுக்கு சிறந்ததாக சொல்லப்படுறதில்ல. மூணில் ரா கேது இருக்கிறதுனால பிரயாணத்தில், அதாவது நீங்கள் வண்டி வாகனம் ஓட்டும்போது மைண்டை வந்து நீங்கள் வந்து ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டுறது ரொம்ப நல்லது. நீங்கள் ஏதோ ஒன்று சிந்த சிந்தனை பண்ணிக்கிட்டு வண்டி ஓட்டுனீங்கன்னா அது வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. உங்களுக்கும் நல்லது கிடையாது, எதிரில் வரவங்களுக்கும் நல்லது கிடையாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் எதிரில் வரவங்களோட குடும்பத்தையும் மைண்டில் வச்சுக்கணும், உங்கள் குடும்பத்துலேயும் மைண்டில் வச்சுக்கணும். ஆனால் வண்டி ஓட்டுறப்ப கிடையாது. அது வந்து வண்டி ஓட்டுறப்ப வண்டி வண்டி ஓட்டுறோன்றதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் வண்டி ஓட்டுனீங்கன்னா பெரும்பாலுமான விபத்துக்கள் வந்து வராது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஜென்ரலாகவே கடகராசிக்காரங்களுடைய மனசு வந்து அலப்பாஞ்சிட்டு இருக்கும். அலப்பாஞ்சிட்டு இருக்கும்னா என்ன சொல்கிறது, சந்திரன் நீர் கிரகம்ன்றதுனால தண்ணி ஒரு இடத்துல நிற்குமா? நிற்காது. அது உருட்டி விட்டால் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த கடகராசிக்காரங்களுடைய மனசுமே வந்து ஒரு ஈரமான தன்மை இருக்கும். எப்போவுமே வந்து ஒரு கருணை, கனிவு அது எல்லாமே இருக்கும். ஆனாலும் மனசு சிந்தனை வந்து அலப்பாஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சிந்தனையாகவும் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து மாற்றிக்கணும் அப்படின்னா, மாற்றிக்கணுன்னா எப்படி மாற்றிக்கணுன்னா, தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத சிந்திக்காமல் இருக்கிறது நல்லது. ஸோ அவன் என்னை இப்படி ஏமாற்றிட்டாங்க, இவங்க இப்படி ஏமாற்றிட்டாங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாமல் சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரோக்கியத்திலுமே குறைபாடுகள் வருவதற்கு மனசு தான் அதிக காரணம் அப்படின்னு டாக்டர்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த மனசை வந்து நீங்கள் வந்து ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, மைண்டை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து நிறைய யோகா, தியானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மேற்கொள்கிறதும், நடைப்பயிற்சி மேற்கொள்கிறதும், அதே மாதிரி முடிஞ்சால் உங்கள் ஏதாவது பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி விட்டு வர்றது, முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு வந்து பாலாபிஷேகம் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் அடிக்கடிக்கு செஞ்சுட்டு வர்றதுனால உங்களுக்கு மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது இந்த அலப்பாயக்கூடிய மனது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை, ஒரு நிலை இல்லாத மனது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நிலையில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதத்தில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா துர்க்கை வழிபாடு சால சிறந்தது. அதே மாதிரி நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறதும் ரொம்ப விசேஷம். இந்த தை மாதத்தில் நீங்கள் அனுமார் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை டைம்லேயும் போகலாம், சனிக்கிழமை டைம்லேயும் போகலாம். ஸோ இந்த மாதிரி அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை டைம்லேயும் உங்களுக்கு லீவு கிடைக்கிற அன்றைக்கி நீங்கள் ஹனுமார் கோயிலுக்கு சென்று வருவது ரொம்ப சிறந்தது. ஏன்னா அஷ்டம சனியோட அல்லல்கள் எல்லாமே கட்டுக்குள்ளே வரும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு தைரியமும் நல்ல ஒரு புத்தியும், அதாவது புத்தி மீன்ஸ் என்ன சொல்கிறது, இன்டெலிஜென்ஸ், அந்த சமயோஜித புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து இந்த ஹனுமாரை வேண்டதுனால கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆக மொத்தம் இந்த தை மாதம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.